ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Tamilnadu டில் இன்று எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என்பதை குறித்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வங்கக்கடலில் ஒரு புயல் உருவாகிருக்கு. புயல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரையை நெருங்குவதனால இந்தந்த மாவட்டங்கள் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அளிக்கப்படணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நிலை கனமழை எச்சரிக்கை காரணமாக நாளை புதுச்சேரி, காரைக்கால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இது நேற்றே கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா புதுச்சேரி, காரைக்காலுக்கு விடுமுறை அளித்தது போல், இதே போல் Tamilnadu டில் வந்து பார்த்திங்கனாக்கா கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவள்ளூர், விழுப்புரம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருந்தாங்க, மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருந்தாங்க. மேலும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மட்டும் விடுமுறை அளிக்கப்படுவதாக இதுபோல் தெரிவித்திருந்தன. இந்த மாவட்டங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இதேபோல் கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நில பகுதியில் பள்ளிகள் நாளை விடுமுறை அளிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்சமயம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னாக்கா Tamilnadu டில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவள்ளூர், விழுப்புரம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரியும், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிகள் மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. இந்த நாலு மாவட்டம் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டத்தோட தகவல் தான் உங்களுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. மற்ற மாவட்டத்துக்கான அப்டேட் கிடச்சோன்னே நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.